கோவை மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் கடந்த 2 நாட்களாக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பணிகளை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வரும் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான முத்துசாமி கோவை சித்திரை சாவடி, பேரூர், தொண்டாமுத்தூர், ஆலந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் நொய்யல் ஆற்றங்கரையில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தமிழக அரசு மேற்கொண்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவித்தார்.
மிக அருமையாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணத்தால் தான் மேட்டுப்பாளையமாக இருந்தாலும் சரி, வால்பாறையாக இருந்தாலும் சரி, இங்கே மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, எந்த இடமும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகவில்லை. சில இடங்களிலே வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட ஒரு 8 வீடு தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சிறிய காயங்கள் ஏற்பட்டு 2 பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் சென்று பார்த்தோம். அவர்கள் மருத்துவமனையிலிருந்து இன்றைக்கு வீட்டுக்கு சென்று விட்டார்கள். எனவே அந்த வகையிலே மிக சிறப்பான முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.